தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் நம்ம எதிர்பார்த்தது ஒன்னா இருக்கு, ஆனா இங்க நடக்க போறது ஒன்னா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியமாக கூடிய அளவுக்கு தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள், அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கு. அதுல முதலாவதாக பார்க்கும் பொழுது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் நாம் தமிழர் திமுக அப்படின்னு இருமுனை போட்டி இருந்தது. தேர்தலுக்கு முந்தைய மற்றும் பிந்தைய கருத்து கணிப்புகளை வச்சு பார்க்கும்போது அங்க ஓட்டு போடாத மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மட்டுமே பதினேழு சதவீதம் பேர் இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதே போல மாலை ஐந்து மணி நிலவரப்படி வரைக்கும் ஈரோடு கிழக்குல கிட்டத்தட்ட அறுபது சதவிகிதம் வரைக்கும் வாக்குப்பதிவுகள் இருந்திருக்கு. காலையிலிருந்தே பல்வேறு சர்ச்சைகள்லாம் இருந்தது. அதை தாண்டி பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகள், அதாவது அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்வது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுகவும் வெற்றி பெறுவதற்கு தான் அங்க அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள், அதாவது அதிமுகவின் வாக்குகள், tamilaga vetri kazhagam விஜயினுடைய வாக்குகள், இளைஞர்களுடைய வாக்குகள் வேணா ஒரு சிலது நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுது. இது ஈரோடு கிழக்குக்கான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்வதாக இருக்கு. இன்னைக்கு இங்க மட்டும் தான் தேர்தல் நடந்ததா அப்படின்னு கேட்டோம்னா இல்ல, டெல்லியில இன்று சட்டமன்ற தேர்தலே நடந்திருக்கிறது. அங்கு மொத்தம் இருக்கக்கூடிய எழுபது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இன்று தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த தேர்தல்ல ஆம் ஆத்மி தற்போது ஆளும் கட்சியாக இருக்கிறாங்க. கடந்த பத்து ஆண்டுகளாக டெல்லியில ஆம் ஆத்மி தான் ஆளும் கட்சியாக இருக்கிறாங்க. நாட்டினுடைய தலைநகர்ல எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு பாஜக ரொம்ப தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். என்னதான் இந்தியா கூட்டணியில இருந்தாலும் காங்கிரஸ் இந்த சட்டமன்ற தேர்தலில் தனித்துதான் போட்டியிட்டாங்க. அந்த வகையில மீண்டும் ஆம் ஆத்மி இந்த தேர்தல்ல வெல்லுமா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள்ல கூட ஆம் ஆத்மிக்கு வாய்ப்புகள் இருப்பதால தகவல்கள் வெளியானது. ஆனா இப்போ வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களின்படி மொத்தம் இருக்கக்கூடிய எழுபது தொகுதியில எல்லா சேனலும் கருத்து கணிப்புகள் வெளியிட்டு இருப்பாங்க இல்லையா, அதுல மோஸ்ட்லி பாஜகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இது சில அரசியல் நோக்கர்களுக்கே சற்று ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு அப்படின்றத பார்க்க முடிகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா என்டிடிவியினுடைய கருத்து கணிப்பின்படி பாஜகவிற்கு ஐம்பத்து ஒன்றிலிருந்து அறுபது இடங்கள் மொத்தம் இருக்குது, எழுபது தொகுதி. அதுல ஐம்பத்தி ஒன்றுல இருந்து அறுபது இடங்கள் பாஜகவுக்கும் பத்துல இருந்து பத்தொன்பது ஆம் ஆத்மிக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரசுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டுகள்லயுமே, அதாவது கடந்த பத்து வருடங்கள்லயுமே ஆம் ஆத்மி பிஜேபி அப்படிங்கிறது தான் அங்க களமாக இருந்தது. காங்கிரஸ் கூட்டணியில இருந்தாங்க. ஆனா இந்த முறை கூட்டணியிலிருந்து வெளிவந்து தனியாக களம் காண்கிறார்கள். அந்த வகையில என்டிடிவியினுடைய கருத்து கணிப்பின்படி மெஜாரிட்டி கிட்டத்தட்ட அறுபது இடங்கள் பாஜக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜேவிசி அப்படிங்கிற அவங்களுடைய கருத்து கணிப்பின்படி பாஜகவிற்கு முப்பத்து ஐந்துல இருந்து முப்பத்தி ஏழு இடங்களும், ஆம் ஆத்மிக்கு முப்பத்தி இரண்டுல இருந்து முப்பத்தி ஐந்து இடங்களும், காங்கிரசுக்கு ஒரு இடமும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க அவங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்ததா பீப்புள்ஸ் பல்ஸ் அவங்களுடைய கருத்து கணிப்பின்படி பாஜகவுக்கு சேம் ஐம்பத்தி ஒன்றுல இருந்து அறுபது இடங்கள், ஆம் ஆத்மிக்கு பத்துல இருந்து பத்தொன்பது இடங்கள், காங்கிரசுக்கு ஒரு இடம் கூட கிடையாது அப்படின்னு அவங்களும் தங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படி நிறைய கருத்து கணிப்புகள் இருக்கு. எல்லாருடைய கருத்து கணிப்பையும் நம்ம ஓவராலா சம்மரைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது பாஜகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல என்ன முடிவு வருதோ அதுதான் தேர்தலையும் வருமா அப்படின்னா அது சில நாட்கள்ல மாறவும் செஞ்சிருக்கு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் பல இடங்கள்ல ஒத்தும் போயிருக்கு, பல இடங்கள்ல மாறுதலாகவும் மாறியிருக்கு. அந்த வகையில டெல்லி எலெக்ஷன், அதாவது இந்த வாக்கு எண்ணக்கூடிய தேதி பிப்ரவரி எட்டாம் தேதி அன்றுதான் தெரிய வரும். இதற்கு முன்பாகவும் இதே போல தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ல வெளியான முடிவுக்கு அப்படியே மாறாக ஆப்போசிட்டா சில ஜெயிச்ச கட்சிகள் ஜெயிச்ச காலங்கள்லாமும் இருக்கு. அந்த மாதிரி இந்த தேர்தலும் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, டெல்லியில ஆளும் அரசாக இருந்த ஆம் ஆத்மிக்கு ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்தது. அது அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஸ்டெப் பேக்கா இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதே அதே போல பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மின்னு மூன்று பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகளை தான் அறிவிச்சிருக்காங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா மகளிர் உதவித்தொகை எங்க ரெண்டாயிரம் ரூபாய்னா நாங்க ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் அப்படின்னு ரொம்ப மைனூட்டான டிஃபரன்ஸ் தான் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதெல்லாமும் பாஜக வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கலாம் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நம்மள தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டெல்லி தேர்தலும் அதை விட முக்கியமாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் பார்க்கப்படுகிறது. இரண்டிலுமே மக்களுடைய தீர்ப்பு என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கறத பிப்ரவரி எட்டாம் தேதி நாம பொறுத்திருந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.